தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். யுதிஷ்டர் அவர் வந்து நாரதர் கிட்ட கேட்கிறார், இந்த தீர்த்த யாத்திரையின் பலன்கள் என்ன அப்படின்னு. அப்போ நாரதர் வந்து முன்னாடி பீஷ்மர் வந்து இதே கேள்வியை புலஸ்திய முனிவர் கிட்ட கேட்கிறார். அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னவோ தீர்த்த யாத்திரையின் பலன்கள் அப்படின்னு புலஸ்தியர் சொன்னதை இப்போ நாரதர் வந்து யுதிஷ்டருக்கு சொல்லுகிறார். நம்ம அன்னைக்கு பார்த்தோம், அதாவது இந்த கை கால் மனம் கல்வி தவம் கீர்த்தி இதையெல்லாம் வந்து அடக்கிறவனுக்கு தீர்த்த யாத்திரை பலன் கிடைக்கும் அப்படின்னு அன்னைக்கே நம்ம இந்த கேள்வியை எழுப்பி இருந்தோம். தீர்த்த யாத்திரை, தீர்த்தங்களுக்கு செல்வது, நீராடுவது அப்படின்றது வந்து நம்ம பாரத தேசம் முழுக்க இருக்கின்ற கோவில்களுக்கு செல்வது, தீர்த்தங்களுக்கு செல்வது, அதனால என்ன பயன் அப்படின்னா, அதெல்லாம் பண்ணாமையே தீர்த்தங்களுக்கு செல்லாமலேயே நீ வந்து கைகளை கட்டி போடு, காலை கட்டி போடு, மனசை கட்டி போடு, இப்படிலாம் பண்ணா தீர்த்த யாத்திரை பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரே அப்படின்றதான் அந்த கேள்வி. இன்னைக்கு இதுல நிறைய ஆச்சரியமான விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். அடுத்ததா புலஸ்திய முனிவர் பீஷ்மர் கிட்ட சொல்றார், தானம் வாங்காதவனும் கிடைக்கிறத வச்சுட்டு சந்தோஷப்படுபவனும், அந்த நான் நான் யார் தெரியுமா அப்படின்ற அகம்பாவத்திலிருந்து விடுபட்டவனுமான மனுஷன் அவன் தீர்த்த பலனை அடைகிறான் அப்படின்றாரு. ஏற்கனவே அந்த ஆறு விஷயங்களை அடக்குகிறவனுக்கு தீர்த்த பலன் கிடைக்கும்ன்றாரு. நீங்க அந்த தீர்த்த யாத்திரை போகணும்னு அவசியம் கிடையாது, அந்த தீர்த்தத்துல போய் நீராடணும்னு அவசியம் கிடையாது, இதையெல்லாம் செஞ்சாலே உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும் அப்படின்றாரு. இப்ப என்ன சொல்றாரு, தானம் வாங்காதவன். இப்போ ஒரு கேள்வி வரலாம், எப்படி சார் அப்ப தானமே வாங்காம ஒருத்தன் இருக்க முடியுமா? சில பேர் வந்து தானத்தை வைத்துக் கொண்டுதான் ஜீவனமே நடக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்குச்சு அவங்க தானமே வாங்கக்கூடாது அப்படின்னா அப்போ அவங்க எப்படி வாழ்க்கையை நடத்துவாங்க அப்படின்னு. அப்போ அடுத்த வரியை கவனிக்கணும், கிடைத்ததை கொண்டு மகிழ்பவனும். இப்போ உங்களுக்கு ஜீவனத்துக்கு தேவையானது இருக்கு அப்படின்னு சொன்னா அப்ப அதுக்கு மேல நாம வந்து எதையோ எதிர்பார்க்கிறோம்னா அது தேவையில்லாதது. அப்போ நம்ம தானம் வாங்க வேண்டாம். மற்றபடி இல்லைங்க தானத்துல தான் இவர் உயிர் வாழணும் அப்படின்னும் போது வாங்கலாம். இப்படித்தான் வந்து நான் இதை அர்த்தம் எடுத்துக்கிறேன். அப்போ தானம் வாங்காதவன் கிடைத்ததை கொண்டு மகிழ்பவன், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னங்க இது, ஏதோ கொடுத்தாங்க, ஆனால் இன்னும் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்கலாம். இப்போ ஒரு பட்டு புடவை கொடுக்குறாங்க அப்படின்னா எல்லாம் கொடுத்தாங்க, ஆனால் ஜரிகை வந்து ரெண்டு இன்ச்சு தானே இருக்குது, இன்னும் ஒரு ரெண்டு இன்ச்சு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்றது. இந்த தானம் கொடுத்த மாட்டை பல்ல பிடிச்சி பார்த்தானா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கொடுக்குறவங்களுக்கும் அந்த அக்கறை வேணும்.
அந்த கறவை நீந்து போன மாட்டை தூக்கி யாருக்காவது நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு புண்ணியெல்லாம் வரும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்கள் வந்து அந்த தானம் வாங்குறாரு பாருங்க, அவரை இன்னும் நீங்கள் டார்ச்சர் பண்ணுறீங்கன்னு தான் அர்த்தம். இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷப்படணும். அப்போன்னா நம்ம மேலே ஆசைப்படவே கூடாதா அப்படின்னா ஆசைப்படலாங்க. அதாவது எல்லாரும் வந்து நம்ம மேம்பட்ட வாழ்க்கையை அடைய வேண்டும். இப்போ இதெல்லாம் கூட புதுசாக சொல்லிட்டு இருக்காங்க, எது மேம்பட்ட வாழ்க்கை அப்படின்லாம் சர்ச்சை போயிட்டு இருக்குது. எல்லார மாதிரியும் நாம வந்து சௌகரியமாக வாழ்க்கைக்கு தேவையான இன்னைக்கு வந்து அத்தியாவசிய தேவைகள் என்ன, ஆடம்பர தேவைகள் என்ன அப்படின்றதுக்கான அந்த டிவைடிங் லைன் அப்படின்றதே காணாம போயிடுச்சு. ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே நடந்து தான் போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா சைக்கிள்னு ஒன்று வந்தது. அப்போது சைக்கிள் வேணுமா வேணாமா அப்படின்னா, இல்லைங்க சைக்கிள் வந்து அத்தியாவசிய தேவை, பசங்க பள்ளிக்கூடம் போகிறது, பள்ளிக்கூடம் நடந்து தான் போவோம். மற்றபடி எங்கேயோ ஒரு அவசரம் போனோம் இல்லை ரொம்ப தூரத்துக்கு போனோம் அப்படின்னா அப்போல்லாம் பஸ் வசதி நிறைய கிடையாது இல்லை. அப்போ நம்ம சைக்கிளை தான் நம்பிட்டு இருக்கணும். இதுன்னா வந்து டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம். அப்போது அது வந்து ஒரு அத்தியாவசிய தேவையானது. அதே மாதிரி ரேடியோ, அதெல்லாம் ஆடம்பரம். கிராமத்தில் ஒரு ரேடியோ, அதுக்கு வந்து ஒரு ஏரியெல்லாம் கட்டி வச்சுருப்பாங்க. அப்படியே வந்து ஒரு அரை அடி இருக்குமா, ஆமாம், அது கம்பி வலை மாதிரி இருக்கும். அது அதை வீட்டை சுற்றி அப்படியே போயிட்டு இருக்குங்க. அவங்க வீட்டில் ரேடியோ இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஊரில் இருக்கவங்க அத்தனை பேருக்கும் அவங்கள தெரிஞ்சிருக்கும், ரேடியோக்கார் வீடு அப்படின்வாங்க. ஏதாவது முக்கியமான செய்திகள், எல்லா நேரத்துலையும் செய்திகள் பார்க்க விட கேட்க விட மாட்டாங்க. முக்கியமாக ஏதோ ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ அவங்க வீட்டு வாசலில் எல்லாம் வந்து உக்காந்துப்பாங்க. அவர் ரேடியோ பெருசாக வைப்பார், சவுண்டு கேட்பாங்க. அதுக்கப்புறமா பார்க்கு, அங்கங்கே அந்த காலத்தில் பார்க்குகள்னு வச்சுருந்தாங்க, அதில் ரேடியோ இருக்கும். அதை ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்குன்னே ஒருத்தர் வருவார். அந்த பார்க்குக்கு வாட்ச்மேனாகவும் அவர் இருப்பார். முக்கியமாக அந்த புயல் மழை இந்த மாதிரி நேரங்களில் வந்து அங்கே வருகின்ற அனௌன்ஸ்மெண்ட் அது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் வேறு வச்சுருப்பாங்க ரேடியோலேருந்து கனெக்ட் பண்ணி, அதில் தான் வந்து ஜனங்கள்லாம் செய்தி தெரிஞ்சுப்பாங்க. அப்போது கார் அப்படின்றது இன்றைக்கும் வந்து ஒரு ஆடம்பர தேவை அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு பல பேர் வந்து இல்லை இல்லை அது ஒரு அத்தியாவசியம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. விட்டா இனிமேல் ஹெலிகாப்டர் கூட அத்தியாவசிய தேவை அப்படின்னு சொல்லிடுவாங்க போல இருக்குது. சரி, வாட்டவர், அது ஆடம்பரமோ அத்தியாவசிய தேவையோ, நாம வந்து இந்த நிலையிலேயே இருக்கிறத விட இன்னும் ஒரு படி மேலே போகணும் அப்படின்னு ஆசைப்படுறது தப்பா? கிடைத்ததை வைத்து கொண்டு மகிழ்பவன் அப்படின்னு சொல்றீங்களே, அப்போ நாங்கள்லாம் எப்போதான் முன்னேறுறது அப்படின்னு கேட்கலாம். கரெக்டு, முதல்ல இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டுக்கங்க. ஆனால் அதுக்காக நீங்கள் இதுக்கு மேலே போகணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடாதுன்னா யாருமே இங்கே சொல்லலை. இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷப்படாம வருத்தப்பட ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னா இதுதான் வந்து பிரச்சனை. அப்போ என்ன ஆகும், நம்ம மேலேயே நமக்கு வந்து ஒரு கழிவு இறக்கம், செல்ஃப் பிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்துடும். எல்லாத்தையும் நம்ம நெகட்டிவா பார்க்க ஆரம்பிப்போம். அப்போ என்ன ஆகும், நம்ம வந்து மேலே போனோம் அப்படின்ற அந்த நோக்கம் தடைப்பட்டு விடும். இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்சில் கூட ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா, இது வரைக்கும் வந்து நீங்கள் வேர்ல்டு கப்பை ஜெயிச்சது இல்லையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சின்ன சின்ன கப்புகள், ஆறு சின்ன சின்ன மேட்சுகள் இதெல்லாம் ஜெயிச்சிருப்பீங்கல்ல, அதை வச்சு சந்தோஷப்பட்டுட்டு அதுக்கு மேலே ஆ இதை வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் இந்த வேர்ல்டு கப்பில் போட்டி போடணும். அதை விட்டுட்டு நாம் இது வரைக்கும் எதுவுமே வேர்ல்டு கப்பு ஜெயிச்சதில்லை, ஏஷியா கப்பு கூட ஜெயிச்சதில்லை, இதெல்லாம் என்ன இது இப்படி புலம்பினே வந்து நீங்கள் மேட்சில் இறங்கினீங்கன்னா சுத்தமாக அந்த ஒரு மேட்ச் கூட ஜெயிக்க மாட்டீங்க. ஸோ இதுதான் வித்தியாசம். கிடைத்ததை கொண்டு மகிழ்வது அப்படின்றது மேலே போகணும் அப்படின்றதுக்கு தடை கிடையாது. அடுத்த முக்கியமான விஷயம், நான் என்ற அகம்பாவத்திலிருந்து விடுபட்டவன். இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் யார் தெரியுமா? இதுதான் வந்து பெரிய சிக்கல். நீங்க யாரா ஒன்னா இருங்க, உங்களுக்கு மேல இந்த உலகத்துல ஒரே ஒருத்தராக இருப்பாங்க. அமெரிக்க ஜனாதிபதி பதவி தான் வந்து இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பதவி, சக்தி வாய்ந்த பதவி, அவ்வளோ செல்வாக்கு எல்லாம் இருக்கு, எல்லாம் சொல்லலாம். ஆனா அவருமே மெலனியா ட்ரம்புக்கு கட்டுப்பட்டவர். அவருடைய மனைவி சொல்லே மந்திரம் அங்க, அதை ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ எவ்வளவு பெரிய சக்தி படைத்த மனிதனாக இருந்தாலும் உங்களுக்கும் மேல குறைந்தபட்சம் ஒருத்தராது இருப்பாங்க. அதனால நான் யார் தெரியுமா அப்படின்ற கர்வம் வேணாம். உங்களுக்கு மேல ஒருத்தன் உக்காந்தின்னு, ஏய் நில்லு, நான் ஒருத்தன் இங்க இருக்கேன், நீ என்ன அங்க சவுண்டு குத்துங்கிற அப்படின்னு நறுக்குன்னு ஒரு கொட்டு வைப்பாங்க. அப்போ இதை தான் சொல்றார், தானம் வாங்காதவனும் கிடைத்ததை கொண்டு சந்தோஷப்படுவனும் நான் என்ற அகம்பாவத்திலிருந்து விடுபட்டவனுமான மனிதன் அவனுக்கு அந்த தீர்த்த பலன் கிடைக்கின்றது அப்படின்றார். நீங்க தீர்த்தங்களுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. இதையெல்லாம் ஒதுக்கி வச்சாலே போதும், அந்த தீர்த்த யாத்திரை போன பலன் உங்களுக்கு கிடைத்துவிடும். அடுத்தது டம்பம் இல்லாதவன். ஆக்சுவலா டம்பம் அப்படின்னா நாமெல்லாம் வந்து பந்தா பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம், ஷோ ஆஃப் அப்படின்னு. ஆனா இங்க வேற மாதிரி அர்த்தம் சொல்றாங்க. டம்பம் அப்படின்னா ஒரு பிரயோஜனத்தை எதிர்பார்த்து ஒரு செயலை செய்வது அப்படின்றாங்க. உதாரணமா இப்ப நம்ம ஒரு தானம் கொடுக்குறோம் ஒருத்தருக்கு அப்படின்னா, சரி ரைட்டு, அவர் கஷ்டப்படுறாரு, என்கிட்ட ஏதோ இருக்கு அதை கொடுக்குறேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இந்த தானம் கொடுத்தா இந்த புண்ணியம் கிடைக்கும், இந்த தானம் கொடுத்தா இந்த பாவத்துக்கு இது பரிகாரம், இந்த தானம் கொடுத்தா என் பேர் வந்து பேப்பர்லலாம் வரும், சோசியல் மீடியாலலாம் வரும், நான் வந்து ட்ரெண்டிங் ஆவேன், இப்படிலாம் நினச்சி நீங்கள் ஒரு தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா இதில் வந்து புண்ணியம் வராது. என்னை கேட்டால் பாவம் தான் வரும்னு சொல்வேன். இதை செய்யறதுக்கு நீங்கள் செய்யாமல் இருக்கலாம். இப்போ சில பேர் வந்து நான் இதை பண்ணோம் அதை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாலலாம் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த வயசானவங்க ஏதாவது கடை வச்சுருப்பாங்க, இவங்க போயிட்டு தாத்தாவோ பாட்டியோ இது மொத்தமாக எவ்வளோ எலுமிச்சம்பழம் விற்கிறாங்க அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு விலை சொல்லுவாங்க. உடனே நான் எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன் அப்படின்ன உடனே அவங்க வந்து அப்படியே ஒரு கவரில் போட்டு கொடுக்குறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அதுக்கான காசு அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நிறையவே காசு அந்த பாட்டியோ தாத்தா கிட்டேயோ கொடுத்துட்டு அவங்களுக்கு சந்தோஷம், அப்பா வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வெயிலில் உட்காந்து விற்கிறதுக்கு பதிலாக யாரோ ஒரு மவராசம் வந்தால் ஒட்டுக்கா வாங்கிக்கலாம் அப்படின்னு அந்த சந்தோஷத்தில் இருக்கும்போதே மேலே இன்னும் கொஞ்சம் சந்தோஷத்தை அப்படியே கொட்டி கவுக்குற மாதிரி, இந்தாங்க அதை நீங்களே வச்சுக்காங்க, இதுலேருந்து ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் போதும் எனக்கு. என்னப்பா இவ்வளோத்துக்கு நீ காசு கொடுத்துருக்கப்பா, கரெக்டு தாங்க, வந்து ஆனாலும் உங்கள் ஆசீர்வாதம் போதும் எனக்கு, நான் கொடுத்த காசுக்கு, அதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்ட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த தாத்தாவோ பாட்டியோ கிட்டே திருப்பி கொடுத்துட்டு வந்துடுறாங்க. இதை வந்து இவங்க வீடியோ எடுத்து ரீல்ஸு ஷார்ட்ஸு அப்படின்னு போடுறாங்க. இது எப்படி அப்படின்னா, இதை பார்த்து அட்லீஸ்ட் ஒரே ஒத்துருக்காது, ஆஹா நாமளும் இது மாதிரி செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை வராதா? அப்போ அதனால இன்னும் ஒரு மனுஷனுடைய கஷ்டம் தீராதா? அதனால இதெல்லாம் தப்பே கிடையாது. இது வந்து பயனை எதிர்பார்த்து அப்படின்னா இங்க வந்து அவருக்கு சுயநலத்துக்கான பயன் இல்லை. நான் இப்போ இவருக்கு இவ்வளோ பண்ணியிருக்கேன் அதனால எல்லாரும் என்னை பார்த்த உடனே ஆஹா ஓஹோன்னு சொல்ல போறாங்க, அந்த பயன் இல்லை இவர் எதிர்பார்க்கறது. இந்த மாதிரி இன்னும் நாலு பேர் கொடுக்க முன் வந்தாங்கன்னா நாலு பேரோட கஷ்டம் தீருமே அப்படின்ற பயனுக்காக இந்த மாதிரி ரீல்ஸ் போடுறாங்க. அதனால இது வந்து அந்த டம்பம் அப்படின்றதுல வராது. அடுத்தது பாருங்க, லகுவான ஆகாரம் உள்ளவன். அது என்ன லகுவான ஆகாரம் உள்ளவன் அப்படின்னா, இன்னைக்கு எல்லாமே வந்து நம்ம அந்த இங்கிலீஷ்ல சொன்னாதான் புரியுது. ஒன்று கவனிச்சிங்களா? முன்னாடிலாம் வந்து என்னப்பா மாத்திரை சாப்பிட்டியா அப்படின்னு கேட்போம். அதுக்கப்புறம் மாத்திரை போட்டியா அப்படின்னு கேட்போம். இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, மாத்திரைகள் எடுத்துக்கிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அதனை எடுத்துக்கிறது என்ன, கையில் எடுத்துகிட்டு போகிறதா? என்ன என்னப்பா மொபைல் எடுத்துட்டியா, வாட்டர் பாட்டில் எடுத்துட்டியா, பசங்க ஸ்கூல் போகும்போது நம்ம கேட்குறோம்ல, அந்த மாதிரி இவங்க மாத்திரை எடுத்துக்கிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. எங்கேந்திரா வந்தது இந்த தவறான பழக்கம் அப்படின்னா, அதுக்கு கொஞ்சம் முன்னாடி போங்க. நீங்கள் வந்து உடம்பு சரியில்லையா, அப்போ வந்து அந்த லகுவான ஆகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலர் பழங்களை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்வாங்க. இது முதல்ல எனக்கு புரியல, என்ன எடுத்துக்காங்க எடுத்துக்காங்க எடுத்துக்கின்னு எங்கே போடுறது அப்படின்னா, you take only dry fruits, you take lighter foods அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்கல்ல, அதை அப்படியே தமிழ் படுத்தி இருக்கிறார்கள் ஒரு சில கும்பல். அதனுடைய விளைவு தான் அங்கே ஆங்கிலத்தில் வந்து டேக் ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்படின்னா உடனே வந்து உலர் பழங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இது இவங்களெல்லாம் என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல. இந்த வெளிநாட்டு மோகத்துல நம்மளெல்லாம் மிருகங்களாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனா இவங்க தான் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் யார் தெரியுமா, ஆறு அறிவு படைத்த மனிதர்கள் அப்படின்னு. இதுல எங்க சார் எடுத்துக்கோன்னு சொன்னா எங்க மிருகம் மாறுது அப்படின்னு கேட்பீங்களா? உணவு உண்பது மனிதன், இரை எடுப்பது விலங்கு. அப்ப என்ன போயிட்டு நீ வந்து உலர் பழங்களை எடுத்துக்கொள், மாத்திரை எடுத்துக்கொள் அப்படின்னா என்னையும் வந்து நீ ஆடு மாடு நாய் பன்னி இதோட கம்பேர் பண்ற, அத்தோட சேர்த்து வச்சிருக்கேன்னு தானே அர்த்தம். இது கூட புரியாம தமிழ்ல எத்தனையோ வார்த்தைகள் இருக்கு, அதுக்கு எத்தனையோ அர்த்தங்கள் இருக்கு. ஆனா ஆங்கிலத்துல இருக்கிறத அப்படியே பிடிச்சிக்கின்னு தமிழ் படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமது பாரம்பரியம், கலாச்சாரம், மொழி இதெல்லாம் எவ்வளோ நாசம் பண்ணி வச்சிருக்காங்க பாத்தீங்களா? லகுவான ஆகாரம் அப்படின்னு சொன்னா சுலபத்துல ஜீரணிக்கக்கூடிய விஷயங்கள். சுலபத்துல ஜீரணிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னும் போது அது பெரும்பாலும் அது காய்கறிகள், கீரைகள், இந்த மாதிரி விஷயங்கள். இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து சுலபத்தில் ஜீரணமாகாத உணவு வகைகளும் இருக்கு. வெஜிடேரியன் அப்படின்றதுனாலேயே அது லகுவான உணவு அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் முடிவு கட்டிட முடியாதுங்க. சில காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் வந்து ஜீரணமாவதற்கு நீண்ட நேரம் ஆகும். அடுத்தது புலன்களை வென்றவர்கள். இதுதான் ரொம்ப கஷ்டம். ஐம்புலன்கள், கண்ணு, காது, நாக்கு, மூக்கு, இந்த தோல். இந்த ஐம்புலன்களுக்கும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு மகிழ்ச்சி. இப்போ ஏதாவது ஒரு அருவியை பார்க்குறோம், இல்லை வந்து ஒரு காட்டில் புலி ஓடுது இதை பார்க்குறோம், இல்லை ஒரு அழகான ஓவியத்தை பார்க்குறோம். சில பேருக்கு வேறு என்னென்னவோ பார்ப்பாங்க. அது வந்து கண்ணுக்கு, கண்ணு மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். ஊதுவத்தி கொளுத்தி வச்சுறது, இல்லை வந்து சென்ட்டு போட்டுக்கிறது, இதெல்லாம் மூக்குக்கு சந்தோஷம். சில பேருக்கு வந்து ஸ்வீட்டு பிடிக்கும், சில பேருக்கு வந்து காரம் பிடிக்கும். இதெல்லாம் வந்து நாக்குக்கு, நாக்கின் மூலமாக மனசுக்கு சந்தோஷத்தை கொடுப்பது. நல்ல பாட்டு கேட்கலாம். ஆனால் சில பேர் பாடினாங்கன்னா, முக்கியமாக நான் பாடினேன் அப்படின்னா இனிமேல் எனக்கு காதே வேணாம் அப்படின்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. நல்ல சங்கீதம் இல்லை வந்து இசை, இந்த மாதிரி விஷயங்களை கேட்கும்போது சில பேருக்கு வந்து காது மூலமாக சந்தோஷம் கிடைக்கும். தோல், அது வந்து தொடு உணர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள். இந்த ஐம்புலன்கள் வந்து நம்மளை தவறாக வழி நடத்தும். இங்கே தான் சிக்கலே வருது. ஆனால் சொல்கிறோம் ஐம்புலன்கள் அப்படின்னு, கண்ணா கேட்குது எனக்கு இதை பார்க்கணும் அப்படின்னு, உள்ள இருக்க மனசு கேட்குது. கண்ணு நம்ம மனசு சொல்கிறபடி தான் நடந்துட்டு இருக்குதுங்க. அது சொல்லுவோம், இந்த சினிமாவுக்கு போ, இல்லை இங்கே போ, அங்கே போ, இந்த இடத்துல போய் நில்லு அப்படின்னு மனசு உங்களை கமாண்ட் பண்ணுது. அதன்படி கால் போகுது. அதுக்கப்புறம் கண்ணு அங்கே போய் பார்க்குது. ஆனால் பழியெல்லாம் நம்ம அந்த ஐம்புலன்கள் தலையில் போட்டுறோம். கண்ணு தான் இதுக்கெல்லாம். அப்போ எதையாவது வந்து காணக்கூடாத விஷயத்தை பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிக்கோங்க அப்படின்னு இங்கே கண்ணுக்கிட்ட சொல்லுங்க, மனசு அதை சொல்லணும். பட் பொதுவாக இப்படி தான் சொல்கிறோம், ஐம்புலன்கள், அதற்கான வந்து உணர்ச்சிகள், சந்தோஷங்கள் அப்படின்னு. ஸோ அந்த ஐம்புலன்களை அடக்கியவர்கள் இவங்கெல்லாம் வந்து எல்லா பாவத்திலிருந்தும் விடுபட்டு விடுகின்றார்கள். அந்த தீர்த்த யாத்திரைக்கு போன பலனையும் இவர்கள் அடைகின்றார்கள். அடுத்து சொல்றாரு, கோபம் இல்லாதவன் அப்படின்றாரு. எப்படிங்க கோபமே இல்லாம ஒருத்தன் இருக்க முடியுமா அப்படின்னா, இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். கோபம் உள்ளுக்குள்ள வரலாங்க, ஆனா அந்த கோபத்துக்கு உண்மையான காரணம் என்ன அப்படின்றத முதல்ல நம்ம ஆராயணும். அடுத்தது அந்த கோபத்தை வந்து அப்படியே நம்ம வெளியில காமிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஒருத்தர் தவறான காரியம் செய்கின்றார் அப்படின்னு சொன்னா கோவப்பட்டு கத்தி என்ன பிரயோஜனம்? அப்ப அந்த அவர் காரியம் செய்ய முடியாமல் செய்ய வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு ரோட்ல குப்பை கொட்டுறாரு, அப்போ அவர்கிட்ட என்ன சொல்லணும்? குப்பை கொட்டாதீங்கன்னு சொல்லணும். இதை வந்து ஆவுன்னு கத்தின்னு போயிட்டு, ஏய் என்னடா நீ போயிட்டு ரோட்ல குப்பை கொட்டுனுக்கிற அப்படின்னு சொல்லலாம். என்னங்க நாலு பேர் நடக்கிற தெரு, இந்த மாதிரி நீங்கள் குப்பையை கொட்டுறீங்களே, இப்போ இந்த குப்பை நீங்கள் இங்கே கொட்டிட்டு போறீங்க, கொஞ்ச நேரத்தில் காத்தடிச்சின்னு உங்கள் வீட்டுக்குள்ளேயே தான் அதுவும் வரும். இதில் வந்து கொசு வரும், அந்த கொசு உங்கள் வீட்டுக்கும் தான் வரும். நீங்களும் தான் வந்து கொசுவத்தி வாங்கி வைக்கணும், இல்லை க்ரீம் வாங்கி தடவணும், உங்களுக்கும் தானே செலவு. தவிர பத்து அடி தள்ளி போனீங்கன்னா குப்பை தொட்டி இருக்குது, அதில் போட்டு போனீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. இல்லைன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் போய் போடுறேன். இப்படி நம்ம சொன்னோம் அப்படின்னா அவரே அசிங்கப்பட்டு போவார்.
சரிங்க, அவர் கேட்கலன்னா கூட வச்சுக்கோங்களேன், இவ்வளோ நல்லதனமாக சொல்லி கூட ஒரு மனுஷன் கேட்கல, அப்படியா அவ நீங்க எங்கள் வீட்டில் நீயே வந்து குப்பையை எடுத்துட்டு போ இப்படின்னு நக்கலா சொல்றாருன்னு கூட வச்சுப்போமே. அப்போ அந்த மாதிரி மனுஷங்கிட்ட நல்லதனமா சொல்லியே கேட்காத மனுஷங்கிட்ட நீங்க போயிட்டு கோவமா, ஏய் என்ன ரோட்ல குப்பை கொட்டுற, அதெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொன்னா கேட்டுருவானா? அப்போ அந்த கோபத்தை வெளிக்காட்டுவதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. பிரயோஜனம் இல்லாத வேலையை ஏன் செய்றீங்க? ஒன்னே ஒன்று, நமக்கு வந்து ஒரு மென்டல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அவனை என்ன கேள்வி கேட்டேன் தெரியுமா, நாக்கு பிடிங்கிற மாதிரி நான் அவனை கேட்டேன், இவ்வளவுதான். இதுதான் நம்ம சந்தோஷப்பட்டுக்க முடியுமே தவிர அந்த குப்பை கொட்டுறதை தடுக்க முடியாது. அதான் சொல்றார், கோபம் இல்லாதவன். அடுத்தது ரொம்ப ஆச்சரியமான விஷயம், இயற்கையாகவே உண்மை பேசுகிறவன். அது என்னங்க அது? உண்மை பேசுறவன் அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. அதனை இயற்கையாகவே உண்மை பேசுகிறவன் அப்படின்னா இதுதான் அந்த சூட்சுமம் அப்படின்றது. சில பேர் வந்து பயந்துட்டு அந்த பயத்தினால உண்மையை பேசுவான். சில பேர் வந்து ஆஹா இங்க பொய் சொன்னா மாட்டிப்போமோ, இவன் நம்மளோட உஷாரான ஆளாச்சே, அதனால உண்மை பேசுவான். அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஐயா, இவருக்கு வந்து வாயை திறந்தா உண்மை தாங்க வரும். நீங்க தூக்கத்துல அடிச்சு கேட்டாலும் அவர் என்ன அறிவோ அதைத்தான் சொல்வாரு. எதுவுமே அவருக்கு பொய் பேச தெரியாது. இதுதான் இயற்கையிலேயே உண்மையை சொல்லுபவன் அப்படின்றது. எல்லா பிராணிகளையும் தனக்கு நேராக நினைக்கிறான் பாருங்க, அவனையும் அப்படின்றாரு. அது எப்படிங்க எல்லா பிராணிகளையும் அப்படின்னா, இந்த உலகத்துல இருக்க எல்லா ஜீவராசிகள், ஜீவராசிகளை விடுங்க, இந்த மலை, கல், மண், இது எல்லாமே வந்து அந்த இறைவன் படைத்தது அப்படின்னு நம்ம நம்புறோமா இல்லையா? இறை நம்பிக்கை உடையவர்கள் யாராக இருந்தாலும் இதை வந்து முழுமையாக அவங்க ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அது வந்து எந்த கடவுளை நீங்கள் கும்பிட்றவராக இருந்தாலும் சரி, நான் முருகனை கும்பிட்றேன், பிள்ளையாரை கும்பிட்றேன், இல்லை சிவனை கும்பிட்றேன், பெருமாளை கும்பிட்றேன், கருப்புசாமியை கும்பிட்றேன், மாரியாத்தாவை கும்பிட்றேன், நீங்கள் யாரை வேணா கும்பிட்டு போங்க. கடவுளை நீங்கள் நம்புறீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ இந்த பிரபஞ்சத்தை படைத்தது அந்த கடவுள் அப்படின்றத நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். எப்படி கடவுள் வந்து மனுஷனை மட்டும் படைச்சாரு, இந்த நாய் பூனை எல்லாம் வந்து வேற யாராவது படைச்சாங்களா? கேட்கும் போதே வந்து கோபம் வருது இல்லை? அதுதான். அப்போ இந்த உலகம், இதில் நாம் பார்க்குற, பார்க்க முடியாத, கண்ணுக்கு தெரியாத, காதுக்கு கேட்காத எல்லா விஷயங்களையும் படைத்தது அந்த இறைவன் தான். அப்போ அவன் படைச்சதுல வித்தியாசத்தை சொல்றதுக்கு நமக்கு என்ன அருகதை இருக்குது? எதுவாக இருந்தாலும் அவருடைய கிரியேஷன், அந்த மரியாதையை கொடுத்தாகணும். ஸோ இதான் சொல்றார், கோபமே இல்லாதவன், இயற்கையாகவே உண்மையை பேசுறவன், எல்லா பிராணிகளையும் தனக்கு நேராக நினைக்கிறவன், இவர்களெல்லாம் அந்த தீர்த்த யாத்திரை போன பலனை அடைகிறார்கள் அப்படின்றாரு. இதெல்லாம் கவனிங்க. நீங்க தீர்த்த யாத்திரை போனா என்ன பலன்னு கேட்டிருக்காரு. ஆனா தீர்த்த யாத்திரைக்கு போகாமலே இதெல்லாம் பண்ணீங்கன்னா தீர்த்த யாத்திரைக்கு பலன் வரும் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் சில விஷயங்களை எல்லாம் சொல்ல போகின்றார். அதை பார்க்கும்போது தான் அந்த நம்முடைய காலங்காலமாக இருந்து வருகின்ற தர்மம் அது எவ்வளவு உயர்ந்த விஷயம் அப்படின்றது நமக்கு புரியும் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.